தமிழகத்தின் நீராதாரங்களை முடக்கும் முயற்சியில் கேரள அரசு ஈடுபட்டு வரும் நிலையில் கடந்த 45 ஆண்டுகளாக கொங்கு மண்டலம் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகின்றது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலத்தில் கடந்த 1929ஆம் ஆண்டு சிறுவாணி ஆறு உற்பத்தியாகும் இடத்தில் தடுப்பணை கட்டி குடிநீர் தட்டுப்பாட்டில் தவித்த கோவைக்கு தண்ணீர் கொண்டு வரப்பட்டது. சுதந்திரத்திற்கு பிறகு மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதன் அடிப்படையில் தற்போது சிறுவாணி அணை கேரள வனப்பகுதிக்குள் உள்ளது. இந்த தடுப்பணையில் இருந்து கேரள வனப்பகுதியில் சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கூடப்பட்டி என்ற இடத்தில் பவானி ஆற்றில் சிறுவாணி கலக்கிறது. கேரளாவிலிருந்து கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வழியே ஜீவ நதியான பவானி தமிழகத்திற்குள் நுழைகிறது. கோவை, திருப்பூர், ஈரோடு என 3 மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 30 லட்சம் மக்களுக்கு குடிநீருக்கான ஆதாரமாகவும் பல லட்சம் ஏக்கர் விளை நிலங்களுக்கு பாசனத்தின் ஆதாரமாகவும் பவானி ஆறு விளங்கி வருகிறது. பவானி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டும் கேரள அரசின் முயற்சியால் பில்லூர் அணை காய்ந்து கொங்கு மண்டலம் பாலைவனமாகும் என சமூக அமைப்பினர் வேதனை தெரிவிக்கின்றனர்.
30 லட்சம் மக்களினுடைய குடிநீருக்கு தட்டுப்பாடு வரும். 3 லட்சம் ஏக்கரா விவசாயம் வந்து நாசமாகும். அப்போ அதனால் இந்த பகுதி மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு கொந்தளிப்போடு இருக்கிறார்கள். இப்போ காவிரி பிரச்சனை வந்ததுனால மக்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சிறுவாணிக்கான போராட்டம் வந்து இந்த பகுதியில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மக்களை திரட்டி இந்த பகுதியில் போராட்டம் வந்து கண்டிப்பாக நடக்கும். அதற்குள்ளாக இந்த 3 அரசாங்கங்களும் நடவடிக்கை எடுத்து சிறுவாணியில் அணை கட்டுவதை தடுக்க வேண்டும் என்று நாம் வந்து கேட்டுக்கிறோம்.
முதன் முதலாக கடந்த 1970ஆம் ஆண்டு சிறுவாணி ஆற்றின் குறுக்கே சித்தூர் ப்ராஜெக்ட் என்ற பெயரில் அணை கட்ட கேரள அரசு முயற்சித்தது. இதற்காக அப்பகுதியில் வசித்த மலைவாழ் மக்களை வெளியேற்றி 2000 ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்தியது. இதேபோல மீண்டும் கடந்த 2002 மற்றும் 2004 ஆண்டுகளில் முக்காலி என்னும் இடத்தில் பவானி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்ட கேரள அரசு முயற்சித்தது. 2012ஆம் ஆண்டு சித்தூர் ப்ராஜெக்டுக்கு பெயர் மாற்றப்பட்டு அட்டப்பாடி பள்ளத்தாக்கு பாசன திட்டம் என்ற பெயரில் செயல்படுத்த கேரளா முயற்சித்தது. கேரளாவின் இந்த அனைத்து முயற்சிகளும் தமிழக மக்களின் போராட்டம் மற்றும் மத்திய அரசின் அனுமதி கிடைக்காமல் கைவிடப்பட்டது. 45 ஆண்டுகளுக்கு பிறகு பவானி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதற்காக மத்திய அரசிடம் சுற்றுச்சூழல் ஆய்வுக்கான அனுமதியை பெற கேரள அரசு சித்தூர் வெங்கக்கடவு என்ற இடத்தில் ரகசியமாக அணை கட்டும் பணிகளை தொடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த திட்டம் நிறைவேறினால் கோவை மாவட்டத்தில் சுற்றுச்சூழல் கடுமையாக பாதிக்கப்படும் என சுற்றுச்சூழல் அமைப்பினர் எச்சரிக்கை விடுக்கின்றனர்.
யானை, புலி, சிறுத்தை, கரடி, காட்டு மாடுகள், கடமான் போன்ற பெரிய விலங்குகள் மட்டுமன்றி ஏராளமான சிறிய உயிரினங்களுக்கும் இந்த நதிதான் ஆதாரமாக இருக்கிறது. இந்த நதியில் இன்றைக்கு நீர் நாய்கள் காணப்படுகின்றன. இவையெல்லாம் இந்த நதி உயிரோடு இருப்பதற்கான சான்று. அந்த அணை கட்டப்பட்டால், ஏற்கனவே கோடை காலத்தில் இந்த நதியினுடைய நீர்வரத்து பெரிதும் குறைந்திருக்கிறது. அந்த அணை கட்டப்பட்டால் கோடையில் இங்கு தண்ணீர் வருவதை குறைந்து மக்களைப் போலவே வன உயிரினங்களும் இங்கு பெரும் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய அவலம் நிகழும்.
பவானி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டப்பட்டால் பில்லூர் அணை வறண்டு குடிநீர் திட்டங்கள் அனைத்தும் செயல் இழக்கும் என தமிழக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் அத்திக்கடவு அவிநாசி நிலத்தடி நீர் செறிவூட்டும் திட்டத்தை செயல்படுத்தவே இயலாது எனவும் கூறப்படுகிறது. பவானி ஆறு தமிழகத்திற்குள் நுழைவதை தடுக்க கேரள அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்வதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
கேரள அரசு வந்து சிறு சிறு தடுப்பணைகளும் இதெல்லாம் ஏற்படுத்துறதுனால இந்த பவானியோட ஆற்றினுடைய தண்ணீர் வரத்து வந்து ரொம்பவும் குறைவாக இருந்துச்சுங்க. என்னோட அனுபவத்தில் இந்த பகுதியில் வந்து நான் கிட்டத்தட்ட வந்து 45 ஆண்டுகளாக நான் வசிச்சு வந்துட்டுருக்கிறேன். முன்ன காலத்துல எல்லாம் நிறைய தண்ணீர் வரத்துகள் இருந்துச்சுங்க. இப்போ வந்து தண்ணீரினுடைய வரத்து மிகவும் குறைஞ்சிருச்சுங்க. அதனால் அரசாங்கம் வந்து இந்த தண்ணீரினுடைய வரத்து அதிகமாகவும் இருக்கணும். தடுப்பணைகளெல்லாம் வந்து கட்டி கேரள அரசு வந்து குடிநீர் ஆதாரமே வந்து எங்களுக்கு பாதிப்பாக அமைய போகுதுங்க. அதனால் அந்த அரசு வந்து இதற்குண்டான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பொதுமக்கள் சார்பாக நம்ம கேட்டுக்கிறோம்.
காவிரி பிரச்சினையில் தமிழக அரசு கவனம் செலுத்தி வருவதைப் போல பவானி ஆற்றின் குறுக்கே கேரளா தடுப்பணை கட்டும் திட்டத்தை சட்ட ரீதியில் எதிர்கொண்டு கொங்கு மண்டலம் பாலைவனமாவதை தடுக்க வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது. S. Senthilkumar, News 7 Tamil, Mettupalayam.